அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளிச் செய்த பரிபூரண ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று அழைக்கப்பட்ட நான்கு நிலைகளிலே நாம் வாசியை பயன்படுத்தி ஜீவனை செல்வதற்கான பயண திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். அடிப்படையிலே இருந்து ஒவ்வொன்றாக மெல்ல மெல்ல விருத்தியடைந்து ஞானத்திற்கான பயணத்திலே நாம் பயணிக்க வேண்டும் என்பதை பற்றி அகத்தியர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலே அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். உரையானது அதைக் கண்டால் ஞானம் அப்பா, உத்தமனே புலத்தியனே உண்மை கேளு, நிறையான ரூபமடா சக்தி சக்தி, நேர்ந்த சபை சிவமாக நின்றதையா, மறையாத கணபதி குண்டலி ஓங்காரம், மண் பிரமன் மால் நீராம் வன்னிருத்திரன், குறையாத கால் மகேஸ்வரன் விண்ணப்பா கூறான சதாசிவனாம் குறை ஐந்தாச்சே. இங்கே இந்த பிரபஞ்சத்திலே பராபரத்தினால் உருவாக்கப்பட்ட சகலவிதமான ஆற்றல்களுக்கும் ஏதாவது ஒரு பெயரை சொல்லி வர்ணிக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி வர்ணிக்கக்கூடிய அந்த விளக்கத்திற்கு உரை என்பது பெயர். ஒரு பாடல், அந்த பாடலுக்கான விளக்க உரை என்று சொல்லுகிறோமே, அதை போல பாடலைப் போல ஒரு கவிதையைப் போல இருப்பது பராபரம் என்று வைத்துக் கொண்டால் அந்த பராபரத்தை பற்றி விரித்துச் சொல்லக்கூடிய உரை நூலாக மற்ற எல்லாமே அமைந்திருக்கின்றன. இதை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த புரிதலுக்குத்தான் ஞானம் என்று பெயர். ஞானத்திற்கு எப்படிப்பட்ட விளக்கத்தை இங்கே அகத்தியர் சொல்லுகிறார் பாருங்கள். அதாவது பராபரத்தின் பிரிவுகளை, பராபரத்தின் கூறுகளை, பராபரத்தின் தத்துவங்களை முழுமையாக அலசி ஆராய்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலைக்குத்தான் ஞானம் என்று பெயர். சரியை என்பது அடிப்படை ஆலய வழிபாடு அல்லது உருவ வழிபாட்டிலே தொடங்குகிறது. கிரியை என்பது அந்த உருவ வழிபாட்டோடு இணைந்திருக்கக்கூடிய யந்திர தந்திர மந்திர வழிபாடுகளிலே இருக்கிறது. யோகம் என்பது வாசியை கொண்டு செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சியை குறிக்கிறது. ஞானம் என்பது பராபரத்தை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய புரிதலை, அறிவை குறிக்கிறது என்று அகத்தியர் அழகாக விளக்கிச் சொல்லுகிறார். இந்த வகையிலே பார்க்கும்போது பராபரம் என்பது இரண்டு தத்துவங்களாக இருக்கிறது. ஒன்று சிவ தத்துவம், மற்றது சக்தி தத்துவம். சக்தி சிவம் என்பதாக பராபரம் இரண்டாக பிரிகிறது. ஒன்றாக இருந்த பராபரம் இரண்டாக பிரிந்து சக்தி சிவம் என்றதாக மாறி அமைகிறது. அதன் பிறகு இதை இயக்கக்கூடிய சக்தியை, அந்த ஆற்றலை இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்றை கணபதி என்றும் குண்டலி என்றும் அது ஓங்காரத்தில் இருக்கிறது என்றும் குறிக்கிறார்கள். அதன் பிறகு மண் உடல் என்பதை பிரம்மன் என்றும், மால் என்பதை நீர் தத்துவம் என்றும், ருத்ரன் என்பதை வன்னி அதாவது நெருப்பு என்றும், காற்று என்பதை மகேஸ்வரன் என்றும், ஆகாயம் என்பதை சதாசிவம் என்பதாகவும் குறித்து இப்படி ஐந்து பூதங்களையும் இந்த ஐந்து தத்துவங்கள் தாங்கி நிற்பதாக சொல்லுகிறார்கள்.
பிரம்மன் என்பது மண், நீர் என்பது மகாவிஷ்ணு, நெருப்பு என்பது ருத்ரன், காற்று என்பது மகேஸ்வரன், ஆகாயம் என்பது சதாசிவம் என்பதாக பிரித்துச் சொல்லுகிறார்கள். இவை எல்லாமே ஒரே ஒரு பொருளை குறித்து விரித்துச் சொல்வதற்காக சொல்லப்பட்ட வேறு வேறு வார்த்தைகள் தானே அல்லாது எல்லாவற்றையும் திரட்டி ஒன்றாக பிடித்து வைத்தால் ஒன்று என்றுதான் ஆகும். இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? மண்ணை எடுத்து பலவிதமான உருவங்களை செய்கிறோம். பிசைந்து பிசைந்து பலவிதமான வடிவங்களை செய்கிறோம். நாய், பூனை, கழுதை, குதிரை, மனித உருவம் என்பதாக பலவிதமான உருவங்களை அந்த மண்ணை பிசைந்து செய்கிறோம். எல்லாவற்றையும் உருவங்களாக மாற்றிய பிறகு அதற்கான பெயரை கொண்டு அழைக்கிறோம். ஆனால் இவை எல்லாமே என்ன? அதன் தொடக்கம் எது? மண். அதுபோல இந்த பிரபஞ்சத்திலே எதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்த்தாலும் எல்லாம் தொடக்கமாகி இருக்கக்கூடிய இடம் என்பது பராபரம்தான். இந்த உண்மையைத்தான் இங்கே அகத்தியர் பெருமான் நமக்கு விளக்கிச் சொல்லுகிறார். ஐந்தான பூதமல்லோ பிண்டத்துக்கு அதுவாச்சு ஆனதினால் ஐயா மெய்யால் வந்தானால் அவனியிலே அமர்வாய் அப்பா மாறாட்டமானாக்கால் ஞானம் போச்சு. முந்தாழ பரம் பரமர் முன்னைப்பாரு மோசமில்லை லோகம் என்ன தேகம் என்ன மைந்தர்களே நீயும் ஒரு பிடியில் நில்லு மானிடரே தானவனாம் வழி கண்டாலே. மனிதர்களே, உங்களுடைய தொடக்கத்தை பற்றி ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் எப்படி வந்திருக்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். ஐந்து பூதங்களின் தொகுப்பாக நீங்கள் உருவாகி இருக்கிறீர்கள். அந்த ஐந்து பூதங்களும் எங்கே இருந்து வந்தன? வெளியாக இருந்த ஆகாயமாக இருந்த பராபரத்திலே இருந்துதான் வெளிப்பட்டு வந்தன. அப்படி பராபரத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த ஐந்து பூதங்கள் தான் உங்களுடைய உடலாகவும் உயிராகவும் மாறி அமைந்திருக்கிறது என்பதை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் அதன் பிறகு அண்டத்திற்கும் பிண்டத்திற்குமான வித்தியாசம் உங்களுக்கு தெளிவாக தெரிந்துவிடும். இரண்டுமே ஒன்றுதான், இரண்டும் வேறல்ல என்கிற உண்மையான மெய்ப்பாடு புரிய வரும். இந்த உலகிலே நீங்கள் வந்து பிறந்து விட்டீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஏதோ மாறாட்டமாக நிகழ்ந்த நிகழ்ச்சிதான். ஆம், பஞ்சபூதங்களின் மாறாட்டம் காரணமாக இந்த உடல் எடுத்து இந்த உடலுக்குள்ளாக நீங்கள் புகுந்து பிறவி எடுத்து வந்திருக்கிறீர்கள். இந்த காரணம் ஏற்பட்டு விட்டதால் உங்களுக்கு உண்மையான ஞானம் என்பது இல்லாமல் போய்விட்டது. பரம் எது, பரமர் எது, அதனுடைய தொடக்கம் எது என்பதை பற்றி ஆராய்ந்து பார்க்காமல் போய்விட்ட காரணத்தால் உண்மையான ஞானம் என்பது உங்களுக்கு மறந்து போய்விட்டது. மோசம் போய்விடவில்லை. சரியாக நீங்கள் உங்களுடைய பாதையை புரிந்து நீங்கள் வந்திருந்த பாதை எது, உங்களுடைய தொடக்கம் எது என்பதை பற்றி ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இந்த தேகம் என்பது மறைந்து போகக்கூடியது, இது வெறும் மாயை என்பது உங்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். அது மட்டுமல்ல, ஒரு பிடியிலே நிற்க வேண்டும். குழப்பம் என்பது ஏற்பட்டு விடாதபடியாக பராபரம் என்கிற ஆகாய தத்துவத்திலே இருந்துதான் பஞ்சபூதங்கள் பிறந்து வந்தன. அந்த பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் தான் மனிதர் முதலாகிய சகல ஜீவராசிகளுடைய உடலும் உயிரும் பிணைக்கப்பட்டிருக்கின்றன என்கிற உண்மையை தெரிந்து கொண்டு விட்டால், உங்களுடைய தொடக்கம் என்பது பராபரம் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் அப்போது குழப்பம் நீங்கிவிடும். ஞானம் என்பது அப்போது நிச்சயமாக வந்து சேரும் என்பதையே இப்பாடல் வாயிலாக அகத்திய மாமுனிவர் சொல்லுகிறார்.
தான் அவனாய் இருப்பதற்கு ஞானம் பாரு, தடையறவே தத்துவத்தை தாக்கிப்பாரு, தேனவனாய் குறுக்கான தீட்சை பாரு, தேவி சிவ பூசை தன்னை தெரிந்து பாரு, கோணவனாய் இருக்க செந்தூரம் பாரு, கொள்கையாய் பற்ப கற்ப கூரைப்பாரு, ஏனவனாய் வாதவித்தை என் நூல் பாரு, ஈஸ்வரனாய் இருப்பாரின் நூலைப்பாரே. நாம் முன்பே சொல்லியதைப் போல வாசி சித்தியை பெறுவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. சில வகையான பற்ப செந்தூரங்களை தயாரித்து அவற்றை உட்கொண்டு விட்டால் வாசி என்பது கட்டுப்பட்டுவிடும், வாசி நிலைப்பட்டுவிடும் என்பதை சித்தர் மக்கள் கண்டுபிடித்தார்கள். இங்கே மற்றொரு குழப்பமும் சிக்கலும் வந்துவிடும். அது என்ன என்று கேட்டால், முறையாக ஒன்றை ஒருவன் படிப்படியாக அணு அணுவாக அறிந்திருந்தால் அது முழுமையான ஞானம் என்றாகும். எதையுமே தெரிந்து கொள்ளாமல் ஏற்கனவே இருந்ததை அப்படியே நகலெடுத்து விட்டால் அவன் ஞானி என்று ஆக மாட்டான். ஒருவன் தயாரித்து வைத்த ஒரு பொருளை அதற்கான தயாரிப்பு முறைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு அந்த பொருளை தானும் தயாரித்து கொண்டு விட்ட ஒருவனுக்கு பொறியாளன் அல்லது நுணுக்கவான் என்று பெயர். எதுவுமே இல்லாமல் ஒருவன் தயாரித்த பொருளை மாத்திரம் வாங்கி பயன்படுத்திய ஒருவன் ஞானி என்று ஆக மாட்டான், அவன் அறிஞன் என்றும் ஆக மாட்டான். அதுபோல பற்ப செந்தூரங்களை தயாரிக்கக்கூடிய முறைகளை, அதை தயாரிப்பதற்கான பக்குவங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு அவற்றை செய்யக்கூடியவன் இத்தனை வேலைகள் தேவையில்லை, வாசியை பிடித்தால் போதும் என்கிற புரிதலை கொண்டு விடுவான். இது எதுவுமே இல்லாமல் வெறும் பற்ப செந்தூரங்களை மாத்திரம் ஒருவன் எடுத்து உட்கொண்டு வாசி வசப்பட்டு விட்டது என்றே வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அவனுடைய கர்ம வினைகள் என்ன ஆகும்? வாசி வசப்பட்டு கர்மவினைகள் நீங்க வேண்டும் என்கக்கூடிய நிலை ஒருவனுக்கு இருந்திருந்தால் அந்த நிலையிலே எங்கிருந்தாவது சித்தர் மக்கள் அவர்களுக்கு தேவையான பற்ப செந்தூரங்களை கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள். இந்த இடத்திலே மறுபடியும் ஒரு கேள்வி எழுகிறது. அப்படியென்றால் நமக்கு எந்த உழைப்பும் தேவையில்லையா? நாம் சரியாக இருந்தால் சித்தர்கள் நமக்கு பற்ப செந்தூரங்களை கொடுப்பார்களா? அவற்றை உண்டுதான் ஆக வேண்டுமா என்கிற கேள்வி வந்துவிடும். நீங்கள் ஒழுக்கமாக இருக்கும்போது நீங்கள் எதை நோக்கி நகர்கிறீர்களோ, எதை நோக்கி உங்களுடைய கரங்களை உயர்த்துகிறீர்களோ அது உங்களை நோக்கி வரும் என்பதே இந்த தத்துவத்தின் பொருளாகிறது. அது எப்படி என்றால், முறையாக வாசியின் மூலமாக பயிற்சிகளை செய்து வரும்போது உங்களுக்கு இந்த நிலை ஏற்பட வேண்டும் என்பது பராபரத்தினுடைய கட்டளையிலே இருக்கும் போது அதை புரிந்து கொள்ளக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய, தயாரிக்கக்கூடிய, உட்கொள்ளக்கூடிய நிலை என்பது உங்களுக்கு இயல்பாகவே ஏற்பட்டுவிடும். ஆனால் அதற்கு முன்பதாக உங்களுக்கு சுழுமுனை கதவம் திறந்துவிட்டால் இவற்றை செய்ய வேண்டிய அவசியம் என்பதும் இல்லாமல் ஆகிவிடும். இந்த இரண்டையும் தனித்தனியாக சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். வாசியை வெல்ல வேண்டும் என்றால் மனதை வெல்ல வேண்டும். மனதை வெல்வதற்கு மருந்துகள் இருக்கின்றனவா? ஆம், இருக்கின்றன. அந்த மருந்துகளுக்கு பற்ப செந்தூரங்கள், காயகற்பங்கள் என்று பெயர். அதை பற்றி ஆராய்ந்து பெரிய ஆராய்ச்சிகளை செய்து முடித்த சித்தர் மக்கள் இப்படி இப்படி பெரிய காரியங்களை செய்து உருவாக்கக்கூடிய பொருட்களை சுழுமுனை மையத்திலே இடைவிடாத மனத்தை செலுத்துவதின் மூலமாகவும் சாதித்துவிட முடியும் என்பதையும் கண்டறிந்தார்கள். இரண்டுமே இருக்கின்றன, இரண்டுமே பயன் தரக்கூடியவை. தனக்குள்ளே இருக்கக்கூடிய சுழுமுனை கதவத்தை திறப்பதற்கு தானே முயற்சி செய்வது என்பது மிகப்பெரிய செலவினங்கள் இல்லாத, மிகப்பெரிய பிரயத்தனங்கள் இல்லாத ஒன்றாகிறது. ஆனால் பற்ப செந்தூரங்கள் காயகற்பங்களை தயாரிப்பதற்கு மிகுந்த பொறுமையும் தயாரிக்கக்கூடிய பக்குவம் தெரிந்திருக்க வேண்டும். இவற்றை காட்டிக் கொடுக்க மறுபடியும் சித்தர் பெருமக்களை நாடித்தான் ஆக வேண்டும். இங்கே ஒரு மிகப்பெரிய முடிச்சு இருக்கிறது. அந்த முடிச்சு என்பது நம்முடைய கர்மவினையை பொறுத்து அவிழ்வதோ அல்லது அவிழாமல் போவதோ நடைபெறும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பார்த்த அக்கால் வாழைதனை பார்க்க வேணும், பத்தியினால் அவன் பதத்தை பத்த வேணும், சேர்ந்த அக்கால் மனம் அறிவில் சேர்க்க வேணும், தீப ஒளி ஒளிவு காண தெளிவு வேணும், நூத்தாக்கால் அம்பர நூல் நூற்க வேணும், நோய் என்ற உயிரெல்லாம் நொறுக்க வேணும், மூத்தாக்கால் இந்நூலில் ஊக்கம் வேணும், முனை மீதில் அகத்தியமா மூர்த்தியாமே. அகத்தியன், அகத்தீயன், அகத்திலே நெருப்பை வளர்த்தவன் என்கிற பொருளை கொடுக்கக்கூடிய பெயரை இவர் பெற்றிருக்கிறார். பார்க்க வேண்டும், எதை பார்க்க வேண்டும் என்று கேட்டால் வாழைத்தாயை பார்க்க வேண்டும் என்கிற பதில் வருகிறது. பக்தியினால் அவள் பதத்தை பற்ற வேண்டும். பக்தி என்பது எது? எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உண்மையான நம்பிக்கையோடு கூட ஒருவரை சார்ந்திருத்தல் பக்தி என்பதாகிறது. பராபரத்தை பராபரத்தை அடைந்தே ஆக வேண்டும், உன்னை எனக்கு கொடு என்று இடைவிடாமல் வேண்டிக் கொண்டு பராபரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மனத்தின் போக்கிற்கு பக்தி என்று பெயர். அந்த பக்தியினால் மட்டுமே பராபரத்தின் திருவடிகளை நம்மால் பற்றி கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஞானம் ஏற்பட வேண்டும் என்றால் மனம் அறிவோடு சேர வேண்டும். சேர்ந்தாக்கால் மனம் அறிவில் சேர்க்க வேணும் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். தீப ஒளி ஒளிவை காண்பதற்கு தெளிவு வேண்டும். தெளிவு என்பது ஏற்பட வேண்டும் என்றால் மனமும் அறிவும் ஒன்றாக வேண்டும். அறிவு என்பது சித்தம் என்றாகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தம்முடைய சித்த வேதத்திலே சொல்லும் போது மனம் என்பது பெண்ணாக இருக்கிறது, அறிவு என்பது ஆணாக இருக்கிறது. எப்பொழுது அறிவாகிய சித்தம் என்பது மனதோடு இணைகிறதோ அப்பொழுதே ஞான குழந்தை பிறக்கும் என்று சொல்லி அருளியிருந்த கருத்துக்கள் இங்கே ஒப்பு நோக்கத்தக்கவை. அகத்தியருடைய இந்த கருத்துக்கள் ஞானபிதாவின் கருத்துக்களோடு எள்ளளவும் முரண்படாமல் அப்படியே பொருந்தி போவதை பார்க்க முடிகிறது. அம்பர நூல் நூற்க வேண்டும். அம்பரம் என்பது சிதம்பரம், சித் என்பது அறிவு. அறிவை கொண்டு பராபரத்தை அடைவதற்கான நூலேணியை கட்ட வேண்டும். அதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்றால் நோய் என்று சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் விட்டொழிக்க வேண்டும். நோய் என்றால் எது? எதை பிணி என்று சொல்லலாம்? நோயற்ற வாழ்க்கை என்பது உண்மையிலேயே எது? விருப்பு வெறுப்பு என்கிற இந்த இரண்டு நிலைகள்தான் நோய்கள் என்றாகின்றன. இந்த நோய்கள் என்பதை நொறுங்க வேண்டும் என்றால் மனம் அறிவோடு சேர வேண்டும். மனமும் அறிவும் சேர வேண்டும் என்றால் அதற்கு வாசி ஒன்றே சரியான வழி. இந்த நூலிலே நான் சொல்லியிருக்கக்கூடிய சகல கருத்துக்களையும் ஊக்கத்தோடு பறித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி படித்து உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும் போது என்னைப் போல நீங்களும் அகத்தியை வளர்த்து அகத்தியனாக மாற முடியும் என்று அகத்தியர் பெருமான் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, மனதை சுழுமுனை மையத்திலே நிறுத்துவதற்கு பல வகையான வழிகள் இருக்கின்றன. நேரடியாக மனதை அசைவிடாமல் சுழுமுனையிலே நிறுத்திவிடக்கூடியதும் ஒரு பயிற்சி முறை இருக்கிறது. அது எல்லோருக்கும் சாத்தியப்பட்டு விடாது. வாசியை இடைவிடாது அண்ணாக்கு பாதையிலே செலுத்தும் போது மனம் மெல்ல மெல்ல சுழுமுனை மையத்திலே ஒடுங்குகிறது. இருப்பதிலேயே மிகவும் எளிதான வழி எது என்று கேட்டால் வாசியின் வழியாக மனதை சுழுமுனை மையத்திலே ஒடுக்கக்கூடிய காரியம்தான். இதை சாதித்துக் கொண்டு விட்டால் நிச்சயமாக ஞானம் வந்துவிடும். ஞானம் வந்தபோது சித்தர் பெருமக்களால் சொல்லப்பட்டு இங்கே சொல்லப்பட்ட அனைத்து கருத்துக்களும் உண்மை என்பது தெளிவாக விளங்கிவிடும். புரிந்து கொண்டவர்களுக்கு நிச்சயமாக ஞானம் சித்திக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.